அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனைக்காக தான் மனிதனை படைத்துள்ளான். அதனால் நிச்சயமாக நமக்கு சோதனை வரும், மாறி மாறி வரும். எந்த சோதனையும் நிரந்தரமாக இருக்காது. இருந்தாலும் சில நேரங்களில் ரொம்ப முசீபத்தாக இருக்க மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாத மாதிரி இருக்கும். தொடர்ந்து கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன், வறுமை, நோய் நொடிகள், முசீபத்து, சண்டை சச்சரவுகள் சொல்லிட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு என்னதான் காரணம், ஏன் இப்படி இருக்குது சொல்லிட்டு நமக்கே சில நேரங்களில் புரியாது. நம்மை அறிந்தும் சில நேரங்களில் தவறு நடக்கும், அறியாமலும் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற சில விஷயங்கள் மூலமாக இன்றைக்கி நான் ஒரு 10 விஷயங்களை சொல்கிறேன். இந்த 10 விஷயங்களை ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தால் கூட அதன் மூலமாக கூட உங்களுக்கு கஷ்டங்கள், வறுமை இது மாதிரிலாம் ஏற்படலாம். எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கோ அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த 10ஐயும் முழுசாக உங்கள் வீட்டில் இருக்காத மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பரக்கத்தான சந்தோஷமான நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதில் முதல் விஷயம், குரான் ஓதப்படணும். குரான் ஓதப்படாத அந்த இல்லம் கண்டிப்பாக கபஸ்தான் தான். அல்லாஹ்வை நினைவு கூறாத இல்லம், குரான் ஓதப்படாத இல்லம் அடக்கஸ்தலங்களை போன்றது சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ குரான் ஓதுவதற்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஒரு வீட்டில் குரானே ஓதப்படலைன்னா அந்த வீடு கபர்ஸ்தான, அடக்கஸ்தலம் சொல்லும்போது அப்போ அந்த வீட்டில் எப்படி ஒரு பரக்கத்து இருக்கும், சந்தோஷம் இருக்கும்? கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்தில் கொடுத்துருப்பாங்க குரான், அப்படியே மடக்கி புதுசாக அப்படியே வச்சுருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து ஓதுவாங்க. அந்த மாதிரி என்றைக்குமே ஓதவே கூடாது. டெய்லியும் எடுத்து ஓதணும். தூசு படிஞ்சு உங்கள் வீட்டில் குரான் இருக்கவே கூடாது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது நம்ம ரெகுலராக குரான் எடுத்து ஓதுவோம். ஆனால் அந்த வீட்டில் ஒரு 2-3 குரான்கள் இருக்கும். ஒரு குரானை மட்டும் எடுத்து ஓதும்போது மற்ற 2 குரான்கள் கொஞ்சம் தூசி படிஞ்ச மாதிரி இருக்கும், ஓதப்படாமல் அப்படியே புதுசாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டில் ஒரு குரான் போதும் நமக்கு ஓதுவதற்கு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரான் இருந்தால் அவங்க எல்லாத்தையும் டெய்லியும் எடுத்து ஓதுற மாதிரி பண்ணுங்கள். அப்படியே வைக்க வேண்டாம். நிறைய குரான்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் பள்ளிவாசலுக்கு, மதரசாக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்து விடலாம். அவங்க ஓதுவாங்க. அவங்க ஓதும்போது அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதனால் குரான் உங்கள் வீட்டில் இருக்குது, அதை ஓதாமல் விட்டுறாதீங்க. டெய்லியும் குரான் எடுத்து ஓதுற மாதிரி பாருங்கள். இது மிக முக்கிய விஷயம். ஒட்டுமொத்த பரக்கத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய சக்தி இந்த குரான் ஓதுதலில் இருக்குது. அடுத்து ரெண்டாவது விஷயம், வீடுகளில் ஒட்டடை இருக்கிறது. அதாவது ஒட்டடை படிஞ்சு ஒரு சுத்தம் இல்லாத மாதிரி இருக்கும். வீடை அந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக வைக்காமல் அப்படியே வச்சுருவாங்க. சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பகுதி. கண்டிப்பாக நாமும் சுத்தமாக இருக்கணும், நம்மை சுற்றி இருக்கிற அந்த இடமும் சுத்தமாக இருக்கணும். அந்த சுத்தமான இடத்துக்கு தான் மலக்குமார்களின் வருகையும் இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் டஸ்ட்டு இருக்குது, க்ளீனாக இல்லை, அப்படி இப்படியே இங்கே போட்டு வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் மெனக்கிடுங்க.
ஃபுல்லாக டெய்லியும் நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது பெரிய வேலையாக இருக்காது. அப்பப்போ தூசி ஏதாவது இருக்கா பாருங்கள், ஒட்டடை இருக்கா பாருங்கள். பெருக்கும்போது அது எல்லாத்தையும் வாரி எடுத்து டெய்லியும் பெருக்கி தொடச்சி அந்த மாதிரி வீட்டை ஃபுல்லாக நீட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் உடைகளையும் சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. டெய்லியும் குளித்து சுத்தமாக இருக்கணும். நாமளும் சுத்தமாக இருக்கணும், நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். அது மிக முக்கியம். மூன்றாவது, வீட்டில் வாட்ச் இருக்கும். அந்த வாட்சு ஓடாமல் இருக்கும். சில நேரங்களில் அப்படியே நின்ற மாதிரி இருக்கும். அப்படி நிற்கிற மாதிரி என்றைக்குமே பார்க்க வேணாம். ஏன்னா காலத்தை பற்றி அல்லாஹ் குரானில் சத்தியம் செஞ்சிருக்கிறான். காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த வாட்ச் தான். இதை பார்த்து தானே நம்ம என்ன டைமு என்ன இது சொல்லிட்டு நேரம் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்தை அப்படியே ஓடாத மாதிரி நிற்கிற மாதிரி பண்ணிடக்கூடாது. அப்படி இருந்தால் நம்முடைய முன்னேற்றமும் தடைப்பட்டு போய்விடும். அதனால உங்கள் வீட்டில் வாட்ச் இருக்குது, அது ஓடாமல் இருக்குன்னா பேட்ரி போட்டுருங்க. இல்லை பேட்ரி போட்டும் ஓடாமல் இருக்குன்னா அந்த வாட்சை தூக்கி போட்டுருங்க, வேறு வாங்கி போட்டுருங்க. ஆனால் ஓடாத ஒரு வாட்ச், அது நீங்கள் வாலில் மாட்டுற வாட்சாக இருந்தாலும் சரி, கையில் போகிறோம் பார்த்தீங்களா ரிஸ்ட் வாட்ச், அது இருந்தாலும் சரி, ஓடாத வாட்சை வைக்காதீங்க. அப்படி ஓடல சொல்லிட்டு நீங்கள் எடுத்து தனியாக ஒரு மூலையில் வைப்பீங்களே, அதையும் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. ஓடாத வாட்சை எதுக்கு வீட்டில் வைக்கிறீங்க? அந்த மாதிரி என்றைக்கும் பண்ண வேண்டாம். நான்காவது, தண்ணி குடிப்பதின் ஒழுக்கங்கள். அதாவது நின்றுட்டே தண்ணி குடிப்பாங்க. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, உட்காந்து குடிப்பாங்க. அதுவே அவசரமாக ஏதாவது போகணும் அப்படின்னா அப்படியே நின்றுட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு போகிற மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி என்றைக்கும் பண்ண வேணாம். உங்கள் வீடுகளில் அது நடக்காத மாதிரி பார்த்துக்குங்க. உங்களால் நடக்காவிட்டாலும் சின்ன பசங்களுக்கு அவ்வளோவா தெரியாது, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உட்காந்து தண்ணி கொடுக்கணும், பிஸ்மில்லா சொல்லிட்டு தண்ணி குடிக்கணும் சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. எப்பவுமே நின்று தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த ஒரு விஷயம். அந்த தடை செய்த ஒரு விஷயங்கள் எப்பவுமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது நம்ம வீட்டில் நடக்கக்கூடாது. இது மிக முக்கியம். ஏன்னா தண்ணி என்பது நம்ம டெய்லியும் குடிச்சிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம். அப்போ நின்றுக்கிட்டே குடிக்கும்போது அப்போது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் நம்ம வீட்டில் டெய்லியும் நடக்கும்போது எப்படி அந்த வீட்டில் பரக்கத்து இருக்கும்? உங்கள் பரக்கத்தை அழிக்கக்கூடிய காரணங்களில் இதுவாக கூட இருக்கலாம், இது ஒன்றா கூட இருக்கலாம். இன்று முதல் அதை பாருங்கள். நீங்கள் உட்காந்து குடித்தா கூட உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது நின்று குடிக்கிறாங்களா சொல்லிட்டு நோட் பண்ணுங்கள். அப்படி நின்று குடித்தா அவங்கள அவாய்ட் பண்ண சொல்லுங்கள், உட்காந்து குடிய சொல்லிட்டு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பழகும்போது இன்ஷால்லா அவங்க பசங்களுக்கும் பழகிடும், சின்ன பசங்களுக்கும். அடுத்து அஞ்சாவது விஷயம், உருவப்படங்கள், உருவ அந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு எப்போவுமே மலக்குமார்கள் வரமாட்டாங்க. இதுவும் ஹதீஸில் இருக்குது. மலக்குமார்களின் வருகையை தடுக்கக்கூடிய விஷயம் இவை. உங்கள் வீட்டில் ஏதாவது உருவப்படம் இருக்கா பாருங்கள். நம்ம முஸ்லீம் வீட்டில் யாருமே அந்த அளவுக்கு உருவப்படம் வைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அறியாமல் நிறைய நடக்கும். இப்போ ஒரு கேலண்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த கேலண்டரில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு உருவப்படம் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. ஏதாவது உங்கள் வீட்டில் உருவப்படம் இருக்கா, ஏதாவது ஒரு இதில் இருக்கா, அந்த மாதிரி ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஸ்டிக்கர்ஸில் இருக்கும், பசங்க யூஸ் பண்ணுறதா இருந்தால். இப்போ பசங்க ஸ்டிக்கர்ஸ்னால் அது பிரச்சனை இல்லை, அவங்க புக்கில் அப்படி இருக்கும். ஆனால் ஓப்பனாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உருவ பொருட்களை வந்து ஷோகேஸில் வைப்பாங்க சில பேர். நாய், பூனை பொம்மை மாதிரி அதெல்லாம் இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கிங்க. விளையாடலாம் பசங்க, சின்ன பசங்க உருவப் பொருட்கள் இருக்கும், அதை வச்சு விளையாடலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு அலங்காரமாக வைக்கும் போது தான் அது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமா மாறிடும். அதே போல் உருவப்படங்கள் வச்ச இந்த ட்ரெஸ்ஸு இப்போ நிறைய அப்படி தான் வருது. பசங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த உருவப்படம் கம்பல்சரி வந்தது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க பார்ப்பாங்க உருவப்படம் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. ஆனால் சின்ன பசங்க விஷயத்தில் இதை கொஞ்சம் விட்டுடுவாங்க. சின்ன பசங்க தானே, அதுக்குன்னா தொழுவா போதுங்க, தொழுகையில தான் உருவப்படம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருவாங்க. அப்படி இல்லை, உருவப்படம் இல்லாத ட்ரெஸ்ஸாக பார்த்து வாங்குங்க, உங்களுக்கும் சரி உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி. ஆறாவது விஷயம், உடைந்த பொருட்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருட்கள் உடஞ்சி இருக்குது, அதை அப்படியே குப்பை மாதிரி சேர்த்து வைக்காதீங்க, அதை தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ஒரு சின்ன சில பேர் என்ன பண்ணுவாங்க, சின்னதாக லைட்டாக உடஞ்சிருக்கும், அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி யூஸ் பண்ண வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நம்ம தூக்கி போடும்போது நமக்கு பரக்கத் கிடைக்கும். நம்ம நினைக்கலாம் காசு இல்லை வாங்க முடியாது சொல்லிட்டு, அப்படி இல்லை. ஒரு விஷயம் நம்ம தூக்கி அதை உடஞ்சி போச்சு, வீரல் விட்டுருக்கு, தேவையில்லை, நம்ம தூக்கி போடுறோம். அதை வாங்குறதுக்கு அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு பரக்கத்தை தருவான் நமக்கு. எந்த ஒரு பொருள் உடஞ்சாலும் அதை ஒட்ட வச்சு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண வேண்டாம், நீங்கள் தூக்கி போட்டுருங்க. குறிப்பாக நாம் உக்கார்ற சேர், நிறைய பேர் வீட்டில் அந்த சேர் இருக்கும், லைட்டாக வீரல் விட்ட மாதிரி இருக்கும், அதிலே உக்காருவாங்க. அந்த உடைந்த சேரில் உக்காருறது நம்முடைய கண்ணியத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சேர் என்பது குர்ஷி நம்முடைய மார்க்கத்தில் ஒரு கண்ணியமான ஒரு விஷயமா கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சேரை நம்ம வீட்டில் உடஞ்சி இருக்கும்போது அதை யூஸ் பண்ண வேண்டாம். லைட்டாக கீறல் தானே இருக்குது, உடஞ்சிருக்கே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் சேர் உடஞ்சிருக்கா, எந்த பொருட்கள் இருந்தாலும் சரி, குறிப்பாக சேரு அது இருந்தால் தூக்கி போட்டுருங்க. ஏழாவது விஷயம், தண்ணியை வேஸ்ட் பண்ணுறது. எப்போவுமே தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம மார்க்கத்தில் குறிப்பாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், வீண் விரயம் செய்யக்கூடாது, தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டு. நம்ம யார் ரொம்ப வீண் விரயம் பண்ணுறோமோ அவங்க ஷைத்தானின் நண்பனாக இருப்பான், சகோதரனாக இருப்பான் சொல்லிட்டு ஹதீஸ்களில் இருக்குது. அதனால் எப்போவுமே தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு அறிந்தும் நடக்கும் இந்த விஷயம், அறியாமலும் நடக்கும். இப்போ வீடுகளில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டேப் வாட்டர் திறந்து விட்டு அவங்க பாட்டு அந்த பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது சொல்லிட்டு தண்ணி பாட்டு வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும், அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பண்ணாதீங்க, பிடிச்சி வச்சு பண்ணுங்கள். இல்லைன்னா லைட்டாக திறந்துட்டு, உங்களுக்கு தெரியும்ல தண்ணியை நம்ம எப்படி சேவ் பண்ணோம் சொல்லிட்டு, அந்த மாதிரி பண்ணணும். இன்னொரு விஷயம் நமக்கு தெரியாமல் நடக்கிறது எப்படின்னா, டேப் வாட்ரு. இப்போ பாத்ரூம்லேயோ கிச்சன்லேயோ டேப் இருக்கும், அது வந்து கொஞ்சம் சொட்டு சொட்டாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் உடனே மாற்றிடுங்க. அந்த சொட்டுகள் வராத மாதிரி, தண்ணி வேஸ்ட் ஆகாத மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் வேணால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் நிறைய சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் இருக்கும்போது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அந்த தண்ணி சொட்டு சொட்டாக வரா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் குழப்பங்களும் சண்டைகளும் இருக்கும்.
இன்று முதல் அந்த தண்ணி விஷயத்தில் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டில் இதை ஏதாவது பிரச்சனை இருக்கா சொல்லிட்டு. அடுத்ததாக எட்டாவது விஷயம், கண்ணியமான வார்த்தைகளுக்கு மதிப்பு தரது. கண்ணியமான வார்த்தைகள்லாம் என்னது? அல்லாஹ்வின் வார்த்தைகள், குரான் வார்த்தைகள், குரான் வசனங்கள். நம்ம வீட்டில் ஸ்டிக்கர் மாதிரி நம்ம போட்டு வச்சுருப்போம். இல்லை ஏதாவது காலையில் எழுந்தவுடன் ஓதும் துவா அந்த மாதிரிலாம் கூட நம்ம ஒட்டி வச்சுருப்போம், பசங்க கற்றுக்கணும் சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களாக இருக்கும். அது கண்ணியமான ஒரு வார்த்தைகள். அதை நம்ம ஒட்டி வச்சுட்டு அது தூசி படிஞ்ச மாதிரி இருக்கும். இல்லை சில பேர் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இல்லை காலை நீட்டிட்டு படுக்க நம்ம காலுக்கு எதிர்க்க அது ஒட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. நம்ம அதை அவமதிக்கிற மாதிரி ஆகிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பேக்கெட்டில் ஏதாவது ஆயத்துல் குர்ஷியோ யாசின் அந்த மாதிரி வச்சுட்டு பின் பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கிங்க. கண்ணியமான வார்த்தைகள், அல்லாஹ்வின் கலம் எல்லாமே அதை பார்த்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம மதிப்பு கொடுக்கணும் அதுக்கு. அது மேலே ஒட்டி இருந்தால் எந்த தூசியும் எந்த படாத மாதிரி நல்லா அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சு சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒன்பதாவது விஷயம், இப்போ எப்படி தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீண் விரயம் பண்ணக்கூடாதோ அதே போல் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீண் விரயம் பண்ணக்கூடாது. தேவைக்கு போக அதிகமாக குப்பையில் கொட்டுறது, வேஸ்ட் பண்ணுறது, இல்லை சாப்பிடும் போது அப்படியே பக்கத்துலலாம் டேபிள் ஃபுல்லாக சிந்துறது, தரை ஃபுல்லாக சிந்தி அதை அப்படியே மிதிக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா வழித்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது முதல்ல கொஞ்சமாக எடுத்துட்டு இன்னும் தேவைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஆனால் நிறைய நம்ம சாப்பாடை போட்டு வச்சுக்கிட்டு அதை அப்படியே மிச்சம் போயிட்டு வேஸ்ட்டாக பண்ணக்கூடாது. நிறைய ஓவராக சமைச்சிக்கிட்டு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க அந்த சாப்பாடு இல்லாமல். நம்ம கரெக்டாக இருப்போம், ஆனால் பிள்ளைகள் அந்த விஷயத்தில் தவறு செய்வாங்க. சாப்பாடை வந்து சிந்தி சிந்தி சாப்பிட்றது. அப்போ அவங்களுக்கு அந்த நேரத்தில் சொல்லி கொடுங்க, இந்த சாப்பாடுக்காக எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, அந்த ஊரெல்லாம் காமிங்க, கஷ்டப்படுற அந்த பசங்களை பெரியவங்களை எல்லாரையும் காமிங்க. நாம் இங்கே சந்தோஷமாக நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாய்க்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்றோம். ஆனால் அவங்க அது கூட இல்லாமல் இருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு இந்த ரிசுக்கை கொடுத்துருக்கோம், இதுக்கு நம்ம அல்லாஹ்க்கு நன்றி சொல்லணும் சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வைங்க. சிந்தாமல் சிதறாமல் அதை மாதிரி சாப்பிட்ற மாதிரி உங்கள் பிள்ளைகளை பழக்குங்க. வீண் விரயம் செய்யாதீங்க. குப்பையில் போடுறது அந்த மாதிரி என்றைக்குமே செய்யாதீங்க. சாப்பாட்டுக்கு சொல்லிட்டு ஒழுங்குமுறைகள் இருக்குல்ல, நம்ம மார்க்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இப்படி சாப்பிட்ணும், உட்காந்து சாப்பிட்ணும், சாப்பிடும் போது என்ன சொல்லணும், பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்கணும், சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன சொல்லணும், இந்த துவாக்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நீங்களும் செஞ்சுட்டு பசங்களுக்கும் சொல்லி கொடுங்க. சாப்பாட்டின் ஒழுங்குமுறைகளை அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வீண் விரயம் செய்ய வேண்டாம். கடைசியாக 10வது விஷயம், அசர் டு மஹ்ரிப். இந்த நேரம் ஒரு பரக்கத்தான ஒரு நேரம். இந்த நேரத்தை கண்டிப்பாக நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் டிவி பார்ப்பாங்க. பாங்க்கு இன்னும் டைம் இருக்கே மஹரிப்க்கு சொல்லிட்டு டிவி பார்க்குறது, இல்லை பாட்டு கேட்குறது, இல்லை தேவையில்லாத பேச்சுக்கள் ஃபோனில் பேசுறது, அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. இந்த நேரம் ரொம்ப சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் என்ன செய்யலாம்? தொழுகை வேண்டாம். ஏன்னா அசர் டு அந்த மஹரிப் அந்த நேரத்தில் தொழுகை இல்லாமல் தஸ்பீக் அசர் தொழுறீங்க, தொழுது முடிச்சுட்டு வீட்டு வேலைகள் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அப்படியே நீங்கள் தஸ்பீக் செய்கிறது, சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அந்த மாதிரி தஸ்பீக் செய்யலாம். துவா செய்யலாம். துவாக்கள் உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்கள்லாம் இருக்கும்ல, அந்த துவாக்களை ஓதலாம். இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு அதிகமாக நீங்கள் சொல்லலாம். சலவாத் சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த நேரத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பரக்கத்து இருக்கும். ஏன்னா ஒரு பரக்கத்தான ஒரு நேரம் அசர் டு மஹ்ரிப் என்பது. அந்த நேரத்தை நம்ம டெய்லியும் கரெக்டாக யூஸ் பண்ணும்போது இன்ஷால்லா நம்முடைய கஷ்டங்கள், வறுமைகள் எல்லாமே நீங்கும். அந்த நேரம் உங்களுக்கு உதவி செய்யும் இந்த வறுமையை நீக்க. அந்த நேரத்தை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நாம் கேட்குற நிறைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும் அந்த ஒரு நேரத்தில். நீங்கள் வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் தொடர்ந்து அந்த அசர் டு அந்த மஹரிப் நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் நல்ல ஒரு மாற்றம் காணலாம். இன்றைக்கி நான் சொன்ன இந்த 10 விஷயங்கள், இந்த 10 விஷயங்களை நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் உங்கள் வீட்டில் நடந்திருக்கும். அதை நடந்திருந்தால் அதை தடுத்து நிறுத்துங்க, நடக்காத மாதிரி பார்த்துக்குங்க. இனி நடக்காத மாதிரி பார்த்துக்குங்க. அது பார்த்துட்டு இதுக்கு பிறகு நீங்கள் துவா செஞ்சுட்டு அல்லாஹ்வை தொழுதுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் எல்லா பிரச்சனைகளும் எல்லா கஷ்டங்களும் நீங்கும். உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. எல்லா முசீபத்துகளும் விலகி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகும். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஒரு வீடு என்பது ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு ரஹாத்தாக இருக்கிறது தான் ஒரு வீடு. அல்லாஹ் வந்து அதற்கு தான் அமைச்சு தந்திருக்கிறான் அந்த வீட்டை. நீங்கள் நிம்மதி அடையணும், நீங்கள் நல்லா தூங்கணும் சொல்லிட்டு அந்த வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நம்முடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். அதனால் உங்கள் வீட்டில் இன்று முதல் நல்லா உதர பார்த்து இதுக்கேற்ற மாதிரி இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறும் இல்லங்களாக நம் இல்லங்கள் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.